இனி உங்கள் கஷ்டமான வேலை ஈஸியாக முடியும். உங்களோட காசும் ரொம்ப மிச்சமாகும். அதை செய்கிறதுக்கு எலுமிச்சையில் ஷாம்புவை ஊற்றி பாருங்கள். அதை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்ம வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறது, நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி நம்ம வைக்கிறதுக்கு கடையில், ஆன்லைன்லன்னு காசு செலவு பண்ணி நிறைய பொருட்கள் வாங்குவோம். அப்படி எதுவும் வாங்காமல் வெறும் எலுமிச்சை பழம் இருந்தால் போதும். வெயில் காலத்தில் எலுமிச்சை பழத்தோட தேவை அதிகமாக இருக்கும். குறிப்பாக எலுமிச்சை சாதம், ஜூஸ், ஊறுகாய்னு நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இதனால நிறைய எலுமிச்சை பழம் வாங்கி பயன்படுத்துவோம். அப்படி நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது இதையும் செஞ்சு வச்சுக்கோங்க. இது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இப்போ நான் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொதுவாக எலுமிச்சை பழத்தில் எந்த அளவு சத்துக்கள் இருக்குதோ அதே அளவு சத்துக்கள் எலுமிச்சை பழ தோல்லையும் இருக்குது. எலுமிச்சையை நம்ம ஜூஸ் பிழிஞ்ச பிறகு இல்லை ஏதாவது ரெசிபிக்கு அதோட சாறு பயன்படுத்தின பிறகு அந்த தோலை குப்பையில் போடுவோம். அது போல் செய்யாமல் அந்த தோலை மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி எந்த அளவு உங்ககிட்ட எலுமிச்சை பழத்தோல் இருக்குதோ அந்த அளவு நீங்கள் இதை பயன்படுத்தலாங்க. இது நிறைய விஷயத்துக்கு பயன்படும். இனி மறந்தும் எலுமிச்சை பழத்தோலை குப்பையில் போடாதீங்க. அதை ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இது நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு தேவைப்படும். இதனால உங்களோட காசு 1000 2000ன்னு சேமிக்கவும் முடியும். இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை இந்த காஞ்ச எலுமிச்சை பழத்தோலில் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடாக இருக்குங்க. இந்த தோலும் நல்லா சுடு தண்ணியில் ஊறணும். அதனால தண்ணி ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஆறுன பிறகு எடுத்து பாருங்கள். இந்த தோலெல்லாம் நல்லா சாஃப்டாக மாறி இருக்கும். அதில் அந்த எலுமிச்சை பழத்தோட சாருமே இருக்கும். இப்போது இந்த எலுமிச்சை பழம் மூழ்கி இருக்க இந்த தண்ணியோட கலர் பாருங்கள், நல்லா மாறி இருக்கும். இப்போ இந்த தண்ணியிலிருந்து இந்த காஞ்ச எலுமிச்சை பழத்தோட வெளியில் எடுத்துடலாம். நம்ம இப்போ செய்ய போகிற இந்த விஷயத்துக்கு இந்த தண்ணியும் யூஸ் பண்ணணும், எலுமிச்சை பழத்தோட தோலையும் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணி உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை இப்போ நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்றா கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எலுமிச்சை பழத்தோலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முதல்ல இதை ஒரு 2-3 சுற்று அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைக்கிறதுக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியிலேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மீதி தண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதையும் நம்ம யூஸ் பண்ணணும். அது எப்போ யூஸ் பண்ணணும், எங்கே யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக எலுமிச்சை பழத்தோட தோலை அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த பேஸ்ட்டை ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
எப்போல்லாம் உங்களுக்கு இது தேவைப்படுதோ அப்போல்லாம் இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தலாங்க. முதல் விஷயம், நான் இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழத்தோட அந்த விழுதை எடுத்துக்கிறேன். இது இந்த மாதிரி எடுத்த பிறகு இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். அதாவது பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். இது கூட ஒரு 2 பாக்கெட் அளவு ஷாம்பு சேர்த்துருக்கேன். 1 ரூபா பாக்கெட் ஷாம்பு தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த ஷாம்பு இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குடிக்கிற தண்ணி தான் பயன்படுத்தணும், உப்பு தண்ணி பயன்படுத்தாதீங்க. இப்போ இது ஒரு மேஜிக்கான லிக்விடுங்க. இந்த ஒரு லிக்விட் உங்கள் கையில் இருந்ததுன்னா பல விஷயங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். இந்த லிக்விடில் அந்த எலுமிச்சை பழத்தோட திப்பி இருக்கும், அதனால் இதை வடிகட்டி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த டிப்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்குமே என்னை இன்னும் பூஸ்ட் பண்ணும். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் சொல்கிறதுக்கு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். அதனால வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெடி பண்ண அந்த லிக்விடை டாய்லெட்டில் தான் ஊற்றியிருக்கேன். கேட்கலாம் டாய்லெட் க்ளீன் பண்ண ஹார்பிக் இருக்குன்னு. பொதுவாக ஹார்பிக்கோட நெடித்தன்மை ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. அலர்ஜிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வயசானவங்களுக்கு அந்த ஹார்பிக்கோட நெடித்தன்மை செட் ஆகாது, உடம்புக்கு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட ஹார்பிக் செட் ஆகாதவங்க இந்த முறையை பயன்படுத்துங்க. இந்த லிக்விடை உங்கள் டாய்லெட்டில் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு வெறுமனை ப்ரஷ் பண்ணி எடுத்தால் போதுங்க. உங்கள் டாய்லெட் ஷீட் ரொம்ப க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் மாறி இருக்கும். நீங்களே பாருங்கள், என் டாய்லெட் ஷீட்டில் ஓரப்பகுதியில் மஞ்சள் கரை, உப்பு கரையெல்லாம் இருந்தது. இப்போது பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குன்னு. எந்த வித சிரமமும் கிடையாது. ஹார்பிக் ஒத்துக்காதவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வாஷிங் மிஷினில் இந்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ணணும். அது எதுக்காகனா, தொடர்ந்து துணிகள் துவைக்கிற இந்த வாஷிங் மிஷினோட உள்பகுதியில் நிறைய அழுக்கு சேருங்க. இதனால நாளடைவில் நம்ம துணி துவைச்ச பிறகு துணியில் ஒரு விதமான கெட்ட வாடை வரும். வாஷிங் மிஷினோட உள் சைடில் நிறைய கிருமிகளும் இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வாஷிங் மிஷினில் இந்த லிக்விடை ஊற்றிக்கலாங்க. இது நீங்கள் இது போல் சோப் லிக்விட் ஊற்றுற அந்த ட்ரேயில் ஊற்றிக்கோங்க. எப்போல்லாம் இதை நீங்கள் செய்யணும்னா, ஒரு 30 முறைக்கு மேலே துணி அலசின பிறகு இந்த மெத்தடை ட்ரை பண்ணணும். என்னோடய வாஷிங் மிஷினில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே டிசிஎல்னு இண்டிகேட் பண்ணும். அந்த டைமில் நான் இந்த ப்ராசஸை பண்ணுவேன். இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்குன்னு ஆன்லைனில் இதுக்குன்னு தனியாக டேப்லெட்டு, லிக்விடெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம காசை செலவு பண்ணி வாங்காமல் வீட்டில் இருக்கிற இந்த எளிமையான முறையை செய்யலாம். இப்போ நான் ஒரு சின்ன துணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக வினிகரை இது போல் முக்கி எடுத்திருக்கேன்.
இந்த துணியை இந்த வாஷிங் மிஷினோட உள்பகுதியில் போட்டுக்கோங்க. இந்த டிசிஎல் ப்ராசஸ் பண்ணும்போது வாஷிங் மிஷினோட உள்பகுதியில் வேறு எந்த துணியும் இருக்கக்கூடாது. சின்னதாக இந்த துணி மட்டும் போட்டுக்கலாம். இப்போ உங்களோட வாஷிங் மிஷினில் இந்த டிசிஎல்ங்கிற மோடு இருந்தால் அதில் செட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் வாஷிங் மிஷினில் இந்த மோடு இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எப்பயும் துணி துவைக்கிற மாதிரி அந்த மோட்லேயே செட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரண்ட் லோடு வச்சுருக்கீங்க, டாப் லோடு வச்சுருக்கீங்கன்னா எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணுறதுக்கும் உள்ளே இருக்கிற கெட்ட வாடை, கிருமி தொற்றை க்ளீன் பண்ணுறதுக்கும், நம்ம துவைச்ச துணிகள் எந்தவித கிருமி தொற்றும் இல்லாமல் ஹைஜீனாக இருக்கிறதுக்கும் இந்த டிசிஎல் முறை ரொம்ப அவசியம். இதுக்குன்னு தனியாக பவுடரோ டேப்லெட்டோ வாங்கி காசு செலவு பண்ணாமல் வீட்டில் இருக்க பொருள் பயன்படுத்தி இதை நீங்கள் சிம்பிளாக செய்யலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது குழந்தைங்களோ பெரியவங்களோ இந்த மாதிரி சாக்ஸ் எல்லாம் அழுக்கு பண்ணிட்டாங்கன்னா இதை நம்ம மாங்கு மாங்குன்னு துவைப்போங்க. அப்படி எந்தவித சிரமமும் படாமல் ரொம்ப கஷ்டப்படாமல் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை நீங்கள் பயன்படுத்தலாம். நான் உதாரணத்துக்கு தான் இந்த லிக்விடை இந்த மாதிரி நான் பவுலில் ஊற்றி வச்சுருக்கேன். இது உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போது இந்த மெத்தடில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஷாம்பு கலந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை வீடியோ பண்ணுறதுனால அப்படியே கண்டினியூவாக காமிச்சிருக்கேன். மீதி இருக்கிற அந்த எலுமிச்சை பழ பேஸ்ட்டை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ண போகிறீங்களோ அப்போல்லாம் அதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அழுக்கான இந்த சாக்ஸ் எவ்வளோ அழகாக ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை பொருட்கள், குறிப்பாக பித்தளை பொருட்கள், காப்பர் பொருட்கள் எல்லாம் க்ளீன் பண்ணணும்னா சபீனா பீத்தாம்பரி யூஸ் பண்ணுவோம். அந்த சபீனா பீத்தாம்பரி சில பேருக்கு கைகளில் அலர்ஜி, அரிப்பை உண்டு பண்ணும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த எலுமிச்சை பழ பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக உப்புத்தூளும் பாத்திரம் தேய்க்கிற லிக்விடும் எடுத்து இதை நீங்கள் அந்த அப்ளை பண்ணியிருக்கிற பொருட்கள் மேலே வச்சு லேசாக தேய்ச்சால் போதும். எவ்வளோ பழசாக இருக்கிற பித்தளை பொருட்களும் சும்மா புதுசு போல் மாறுங்க. இது நல்ல ஒரு ஷைன் கொடுக்கும். இனி பூஜை பாத்திரம், பித்தளை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்காதீங்க. வீட்டில் இருக்கிற வேஸ்டான எலுமிச்சை பழத்தோல் இருந்தால் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க. அடுத்தது நம்ம வீடு துடைக்கிறதுக்கு தனியாக லிக்விட் வச்சுருப்போம். அப்படிலாம் லிக்விட் வாங்க தேவையில்லை. நம்ம ரெடி பண்ண இந்த லிக்விடில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு வீடு தொடச்சி பாருங்கள். அடுத்தது உங்கள் வீட்டில் இது மாதிரி உப்புக்கரை படிஞ்ச பக்கெட் இருந்தால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் பயன்படுங்க. நீங்களே பாருங்கள், உப்பு தண்ணியினால் எங்கள் வீட்டு பக்கெட்டோட உள் பக்கம் வெளிப்பக்கம் எல்லாமே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இது போல் விடாப்பிடியான உப்புக்கரையெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா இதுக்குன்னு ஹார்ஷான கெமிக்கல் ஆசிடெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் தேவையில்லைங்க. இந்த எலுமிச்சை பழ பேஸ்ட்டும் இது கூட கொஞ்சம் உப்புத்தூளும் நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணால் போல் ஷாம்பூ போதுங்க.
இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் லேசாக தேய்ச்சி எடுங்க. இதில் நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தூளுப்பு கூட பயன்படுத்தலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் லேசாக ரப் பண்ணி எடுத்தால் போதும். எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரையாக இருந்தாலும் க்ளீனாக போகுங்க. அதே போல் இந்த பக்கெட்டும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு பழசாக டல்லாக இருந்தது, இப்போ பாருங்கள் சும்மா புதுசு போல் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உப்பு தண்ணி பிரச்சனை இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுற பக்கெட்டு மக்கெல்லாம் ரொம்ப அழுக்காக அசிங்கமாக இருக்குன்னா இந்த லிக்விடை பயன்படுத்தி க்ளீன் பண்ணுங்கள். இந்த லிக்விட் பயன்படுத்தி டைல்ஸும் க்ளீன் பண்ணலாம். உப்பு தண்ணினால் பாத்ரூம் ஏரியா டைல்ஸ் எல்லாம் ரொம்ப அழுக்கு படிஞ்சு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்குது, டைல்ஸோட டிசைனே தெரியலனா அந்த இடத்துல இந்த லிக்விடை அப்ளை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணுங்கள். அந்த இடமும் பளிச்சுன்னு க்ளீனாக மாறும். நான் இப்போ அந்த பக்கெட்டை தாங்க க்ளீன் பண்ணி அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு தான் வாஷ் பண்ணியிருக்கேன். நீங்களே டிஃப்ரென்ஸை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மீதம் வச்சுருக்கிற அந்த எலுமிச்சை பழத்தோல் வெந்த தண்ணி தான் எடுத்திருக்கோம். அந்த தண்ணியில் கொஞ்சமாக இது போல் ஷாம்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் யூஸ் பண்ண அந்த 2 பாக்கெட் ஷாம்புவில் மீதம் இருக்கிற ஷாம்புவை இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அந்த எலுமிச்சை பழத்தில் இருக்கிற அந்த சதைப்பகுதி கொஞ்சம் கொட்டையெல்லாம் இருக்கும். அதனால இந்த லிக்விடை வடிகட்டிட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வெளியில் வச்சே பயன்படுத்தலாம். இந்த லிக்விட் குறைஞ்சது உங்களுக்கு 1/2 லிட்டருக்கு மேலே இருக்கும். இதை இந்த மாதிரி டப்பாவில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரிப்பட்ட வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். பொதுவாக நம்ம வீடு க்ளீனாக இருக்கிறதுக்கு நிறையா லிக்விட் வாங்குவோங்க. அதில் ஒன்று தான் கோலின்னு சொல்லுவாங்க. இந்த கோலின் எதுக்காக பயன்படுத்துவோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஷெல்ஃபு, கப்போர்டு, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்படியே அந்த கோலின் வாங்குறதுக்கு பதிலாக இந்த லிக்விடை யூஸ் பண்ணுங்கள். ஒரு ட்ரையான கிளாத்தில் இந்த லிக்விட் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, டிஷ்வாஷர்னு அதோட வெளிப்பகுதியில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பல பலன்னு ஆக்கலாம். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற சமையல் மேடை தாங்க. இந்த சமையல் மேடை, அடுப்பு இதெல்லாம் க்ளீன் பண்ண இப்போல்லாம் ஆன்லைனில் விதவிதமான பொருட்களை கூவி கூவி விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான பொருளை இது போல் யூஸ்ஃபுல்லாக மாற்றி உங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுங்கள். இது போல் செய்யும்போது நம்மளோட காசு தாங்க ரொம்ப மிச்சமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த லிக்விடை ஊற்றிட்டு இந்த மாதிரி தொடச்சி தான் எடுக்கிறேன். நீங்களே பாருங்கள் எப்படி சூப்பராக வேலை செய்யுதுன்னு. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஈர துணி வச்சு லேசாக தொடச்சி எடுத்தால் போதும். அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற அந்த எண்ணெயெல்லாம் பட்டு டைல்ஸ் எல்லாம் இருந்தால் கூட இந்த லிக்விடை பயன்படுத்தி க்ளீன் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் போட மறந்துடாதீங்க. நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.